எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்குங்கிறத நான் எதிர்பார்த்தே வேலையில். ஏசப்பா உன்னை அறிய உன்னை எந்த மனம் உனக்கு தெரியும்.
கொஞ்சம் பேரை போட்டு
எதுவுமே ஒரு ஒரு குழப்பத்தை போடணும்னா ஆள் தலை நிமிர மாட்டான். அந்த கல்லை புத்தி
நான் என்ன சொல்றேன், எப்படி எங்கட நடிப்பு எப்படி
அதான் நல்ல நடிப்பு.
ஆக்ஷன்.
சைமில்ல சமைக்கலாம்னு சொல்லி போட்டு அப்புறம் நீங்க சமைக்கீங்களா?
லூசா பண்டாரம், நான் உனக்கு சொன்னேன்ல சமைக்க நான் ரெடி. குண்டப்பா மட்டும் கதைக்கவே மாட்டான்,
அவர் மட்டும் அப்படியே இருப்பார்.
அவர் வாயே திறக்க மாட்டாரு.
அவருக்கு இப்ப கல்யாணம் ஒன்று செய்து கொடுக்கணும் எல்லாத்துக்கும் முந்தி.
யாருக்கு?
பொண்ணு
குண்டப்பாவுக்கா?
இவருக்கு நான் சொன்னேன்,
குண்டப்பா இருக்கலாம், மௌனஞ்சா சீக்கிரம் ஒண்ணுல தான் இருக்கு எல்லா விஷயமும்.
பட்டணத்துக்கு போகிறோம் பாட்டி.
பட்டணத்துக்கா?
வந்து
உடையார்கட்டு சந்தி பட்டணமா?
கடந்தான் பார்க்கலாமா?
பட்டணம் தான் பார்க்கலாமா? அதுக்கு அங்கிட்டு சொல்ல மாட்டேன்.
அவ்வளோ நவரேஜ் ஒரு காட்டுறா, ஒரு குளறி காட்டு, அப்படி அப்படி சிரிச்சு
பெயிண்ட் பண்ணணும் கொஞ்சம்.
சிரிச்சு காட்டுறா கொஞ்சம்.
சிரிச்சு காட்டு,
என்னடா கோவப்பட்டு காட்டு.
கோவப்பட்டு காட்டு, கோவப்பட்டு காட்டு, அதே அப்படி
அழுது அழுது காட்டு, அழுது காட்டு, வெக்கப்பட்டு காட்டு.
இதை பார்க்கலாம். இது இது கன்றாவியாரு. இது கூட எங்க போறோம் தெரியும்? உங்களோட ஊர் கண்டிக்கு போறோம். இப்ப
வீட்டுல சொல்லாம கொள்ளாம
என்ன
இந்தாங்க உங்களுக்கு இந்த சந்தோஷம். மகளை நினைச்சுக்கொள்ளுங்க. நீங்க அம்மா
இல்ல, நீங்க வைக்கிறீங்க அம்மா, நான் கொண்டு போவேன். விடுங்க, நான் வைக்கிறேன்.
இதெல்லாம் செய்யாத வேலை நினைச்சிங்களான்னு இதுல இருக்கட்டுமே.
ஓ, அதுல இருக்கணும்.
ரைட், ஓகே.
ஆழம் இல்லை, மீன் வேணும்.
அந்த நீங்க குளிக்கிறது.
ஏய் பா,
கடவுளே.
சூப்பர் அருவி
ரைட்.
இதுல பாஞ்சு அங்க கிளம்புறான்.
நல்லா இழுக்கும் தண்ணியால ஆரம்பையில இது கட்டிருக்கா அன்னைக்கு என்னென்ன கீழே நிலத்துல கட்டிருப்பாங்க.
என்ன கீழே நிலத்துல கொங்குட்டு அடிச்சிருங்க. வேற
வாங்க. பயணம்
ம். ஓகே.
ஆடு சாப்பிட்ற மாதிரி நாமளும் இலை உலையெல்லாம் சாப்பிடுவோம்.
இலக்குள்ள எல்லாம் சாப்பிட்டா பரவாயில்ல, ஒத்து வந்தா
கடல
ஐயோ ம்
சரி, ஒத்து வந்தா சரி.
ஏ
எனக்கு எல்லாமே ஒத்து போகும்மா.
ம்
பிரசாந்தமா
எது சாப்பிட்டாலும் அட்ஜஸ்ட் ஆயிடும், பிரச்சனை இல்லை.
ம்
அந்த உங்கள்ட்ட வகுத்துக்குள்ளே பிரசாந்த வகுத்துல இருக்கிற கிரைண்டர் என்னன்னு பார்க்கணும்.
பார்க்கணும் அரைக்கக்கூடிய.
நல்லா அரைக்குது
ம்.
டாக்டரே கண்டுபிடிக்க மாட்டேன். எரி கூடலாம், எரி கூடலாம்.
கடல்ல இல்லையா?
ஆ.
புளியம்பு சாப்பிட்றீங்களா? புளியம் மிஞ்சி மிஞ்சி பூ மட்டும் இல்லை. இங்க பாருங்க,
ம்.
நான் சாப்பிட மாட்டேன்.
உங்களுக்கு ஒரு புளியம் பிஞ்சு, புளியங்காய்.
புளியம் பூ.
நான் புளியக்காயோ புளிக்கிற பொருட்கள் எதுவுமே சாப்பிட்றதில்ல.
ம்.
நான் என்ன செய்வேன்னா, இந்த பக்கெட்ல சீனி, இந்த பக்கெட்ல தேங்காய்.
ம்
ஸ்கூலு போக்குள்ள இதுல ஒரு வாய், இதுல ஒரு வாய்.
ம்
புளிய மரத்தில் ஏறி புளியங்காய் அஞ்சு வச்சுக்கொள்ளும் பின்னால பக்கெட்ல.
ம்.
நிறைய சாப்பிட்றதுன்னா மரம் ஏறுறதுல பெரிய என்ன உயிர் வேணுமா வேணாதான்.
ஆனால் என்ன சந்தோஷம் என்றாலும் லண்டனால இன்னைக்கு பட்ட கவலை.
ஐயோ சாரி,
சாரி இல்லை, அதுக்காக இல்லையாம்மாச்சி, இல்லை எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்குங்கிறத நான் எதிர்பார்த்தே வாழ இல்லை. ஏசப்பா உன்னை அறிய உன்னை எந்த மனம் உனக்கு தெரியும்.
ம்.
ஆனால் எனக்கு ஒரு இப்படி சொன்ன உடனே அம்மா வந்து ஒரு மாதிரி சத்தம் போட்டோடனே எனக்கு என்ன கதைக்கிறது, அதை எப்படி விளம்ப.
நான் ஏலான்னு தான் சொன்னேன். இவங்களை தான் பிடிங்க, இவங்க தான் இப்படி பேசணும்.
ஆனால் எல்லாத்த விட இவன் கல்ல இவன் பொல்லாத ஆள்.
இவன் பொல்லாதாள், இவன் கட்டுவாள்.
திரைக்கதை வசனம் எல்லாமே
அது கொஞ்சம் கிஞ்சம் இல்ல,
என்ன போட்டு ஏச்சு வாய்க்க போறீங்க?
ஆ
2 மணித்தியாலத்துக்கு நீங்க அப்படியே பேசிக்கொண்டே இருக்கணும்.
ஆ மாடா.
அது கூட சிரிக்க கூடாது.
ஆ
நீங்க அளவணுமென்றால் அழுது கொள்ளுங்க, சத்தம் முறை சத்தமாக.
ஆ
அப்ப நான் செய்தேன் பரவாயில்ல சரி. என்ன எனக்கு உங்களை பார்த்தோன்னே எனக்கு இந்த ஈரெல்லாம் கருகுது. ஐயோ இவ்வளவு
பாட்டி திரைக்கதை வசனம் எழுத்து இயக்கம் எல்லாம் வருதான்.
ஓ அதுதான் அதுதான் அதான்.
ராஜா இப்படி சொல்லி எனக்கு பேச்சு வாங்கி தரதான் இந்த ஐடியா
இல்ல தம்பி ஒரு படம் தயாரிச்சேன்னு சொன்னீங்கல்ல,
படம்.
டைரக்ட் பண்ண சொல்லியிருக்கீங்க.
ஓ யா, அது ஓ
அது என்ன படம் படி வந்ததா?
அது வழி வந்ததுதான்
நான் அடிச்சு பாக்குறேன், ஒன்றும் வருது இல்லை மணி. அது
அதுல லிங்க் கொடுத்தது என்னடா?
லிங்க் கொடுத்து நாங்கள் என்னன்னு இல்லை, இனி தான் எடுக்க போறோம் நாங்கள்
அடுத்து. ஆ.
அப்புறம் ஏன் விட்டா நீங்க அதை
அடுத்த படம்.
ம்.
இல்ல இல்ல அது முடிஞ்சு அது நேரத்தோட போனது.
காசுக்காக கொஞ்சம் பேரை போட்டு
எதுவுமே ஒரு ஒரு குழப்பத்தை போடணும்னா ஆள் தலை நிமிர மாட்டான்.
ம்.
அந்த கல்லை புத்தி
நான் என்ன சொல்றேன், எப்படி எங்களோட நடிப்பு எப்படி?
அதான் நல்ல நடிப்பு, அச்சா நடிப்பு
ஆக்ஷன்.
அச்சா நடிப்பு
அச்சா, நன்றி.
அப்படியே கவுந்தொன்று.
சிங்களம் பேசுவீங்களா?
என்ன நீ இல்ல. ஆனா நீங்க நினைச்சுப்பீங்க தானே பாட்டியம்மா, இப்ப நிறைய தரம் வந்து உங்களுக்கு பிராங்க் பண்ணிருக்கேன் நாங்க.
ம் ஆ
அப்ப நீங்க நினைச்சுப்பீங்க தானே என்ன உன் போய் தான் சொல்றான் போலன்னு சொல்லி.
போய் சொல்றான்னா நீங்க நம்பக்கூடியத்தக்கதா தானே சொல்றீங்க.
அப்ப நம்ப கூடிய மாதிரி இவன் கூட்டி தோடுவான் அன்னைக்கு.
இல்லை இல்லை இல்லை, லண்ட
அப்ப
நாதது.
அப்படி அப்படி
சொல்றாள் ஒருவேளை ஓடிட்டா
சொல்றாலும் ஓடும்
போறதுக்கு ஆள் வேணுமே.
ஆளு.
ஆளுக்கு அமஞ்சம் என்னம்மா அதுதானே, ஆளுக்கு அமஞ்சம்.
ஆ
ஒரு கண்ணடிச்ச ஒரு அண்டா சரி.
அப்படி இல்ல இல்ல, ஒன்று வந்து நம்ம பிரசாந்த போல வடிவா இருக்கணும்.
சரி.
ம்
அப்படி இல்ல பிரேலான போலயாச்சும் வடிவா இருக்கணும்.
ம்
இது கரைச்சட்டி மாதிரி இருக்கு.
இது வெரி நக்கல், இது நக்கல்.
அவ அவனை தனியா சொல்றான் பாத்தீங்களா? இல்ல அதை தனி. அப்ப பிரசாந்த் பிறலான இருப்பானியல் அவரு மட்டும் நடக்கும்ன்ற சொல்ல சொல்றாரு.
இல்ல இல்ல இல்ல, இப்படி ஒரு கரைச்சட்டியா மூஞ்சிருது ஆறு பாப்பா சொல்ல வந்து நான் ஜோடி வந்து
அவரு மட்டும் தனியா இருக்கிறாரு இதுக்குள்ள.
அதான் ஒரு தென்னை மரத்துல
இவர் டைரக்ட் வாசு மாதிரி இல்லையா? அவர் வாசு
பாசு
நீங்களும் பாக்குறாங்க எல்லாம் வந்து அவரமா இருக்கீங்க இவரமா இருக்கீங்க என்ன சொல்றாங்க.
டைரக்ஷன் டைரக்ஷன் அதுதானே. விஜயாந்திர படம் எல்லாம் எடுப்பான் வாசு தானே, வாசு தானே.
அதுல நீங்க வரணும்.
யாரு வாசு?
விஜயாந்திர படம் எல்லாம் எடுப்பான் வாசு தானே.
அவரானா
நான் இப்ப சொல்ல போறேன், பாட்டியில
ம்
செய்யலாம்.
வீட்டுக்கு வந்தேன், பாட்டி புளியிலையும் புளியம் பூவும் தந்திக்கா சாப்பாடுன்னு
இல்லை இல்லை அப்படி இல்லை, அவங்க விருப்பப்பட்டு தான் சாப்பிட்டாங்க. அவங்க இருக்கிறேன்டா நான் என்ன விதப்பட்டும் சமைச்சிருப்பேன்.
கொடுத்துருவாங்க.
ம்
அதானே கஞ்சோ கூழோ என்னம்மா, என்ன நம்மளால முடிஞ்சது கஞ்சோ கூழோ என்ன.
அப்ப இப்ப சொன்னீங்க டைம் இல்ல சமைக்கலாம், டைம் இல்ல சமைக்கலாம்னு சொல்லி போட்டு அப்புறம் நீங்க சமைக்கீங்களா?
என்ன லூசா பண்டாரம், நான் உனக்கு சொன்னேன்ல சமைக்க நான் ரெடி.
ம் ம். சாப்பிட நீங்க ரெடியா?
ரெடியா
ஆ அதானே.
நான் ரெடி.
ஆமாம், நீங்கள் ரெடியா சொல்லு.
நீங்க ரெடியா?
நீ ரெடினா நான் ரெடி தான்.
நான் ரெடியா.
நான் இந்த ஒரு செகண்ட்னால சமைப்பேன்.
ஒரு செகண்ட் இல்லையா?
ம்
என்ன போட்டு
வச்சு எடுக்கிறது உயிருக்கு நான் கேரண்டி இல்லை.
என்ன என்ன என்னவோ
கஞ்சோ கூழோ என்னம்மா, என்னால முடிஞ்சது என்ன, நம்மளால முடிஞ்சது. 1 ஹவர்ல சாப்பாடு வேணுமெண்டாலும் ரெடி தான், ஹாஃப் ஹவர்ல
கண்
சந்தம் சேர்ந்துருச்சு.
வேணுமெண்டாலும் ரெடி தான்.
இல்ல அவன் என்ன சொன்னாரு வந்து இப்படி ஏதாவது கதைக்கு வானா நம்ம முகத்தை தொங்க போட்டு வருவானா?
ம்
எனக்கு பேச
முகத்தில் அம்மாச்சி இந்த அப்படியே தான் வருவான்.
ம்
டேய் என்னடா சொல்லுடா, டேய் டேய் என்னடா பேசுனானுங்களாடா, ஒன்று ஒரு அதுக்கு கதையே இருக்காது. நீ படுத்திருக்க.
தலை குனிஞ்சாக்களுக்கு நிறைய காரியம் இருக்கும்மா.
ஓ ஓ
நான் இல்ல இப்படி
அவ காரியம் ஒண்ணு இருக்கு.
இல்ல டேய் நடிப்பில நாங்க அப்படி தலை குனிக்க மாட்டோம். எப்பயும் நாங்க தலை குனிக்க மாட்டோம். தலை நிமிர்ந்து அடிப்போம்.
குட்டிகளை கண்டா மட்டும் நிமிந்து ஆஹா
ஆ
ஆ,
சன் கிளாஸ் போடுவாங்க, மர கழட்டுவாங்க, தலை எப்படி செய்வாங்க.
இவர்
ஐயோ நான் பார்த்தேனேப்பா.
அதான் நான் சொன்னேன் வந்து அதான் பிரசாந்த போல இல்லாட்டி பிரேலான போல இருக்கணும். நம்ம அப்படி இல்லை, அப்படி வந்து பழக்கம் இல்லை,
அதான் அவங்க ரெண்டு எல்லாம் அமைதி.
இதெல்லாம் இதெல்லாம் செய்து யாருக்கு சொல்றான்?
ஐயா
அவனுக்கு தான் சொல்றாங்க. அவரு தான் அந்த கண்ணாடியை போட்டு.
ரெண்டு பேரும், அவங்க ரெண்டு பேரும் அமைதி. அவர் கொஞ்சம் இதா இருக்காரு.
ஆனா அந்த
அப்படி வளர இல்லை, நம்ம அப்படி வளரல. அதான் பிரச்சனை. அந்த சிச்சுவேஷன்ல வளர்ந்துருந்தா நம்ம அப்படி செஞ்சிருக்கலாம்.
இல்ல குண்டப்பா மட்டும் கதைக்கவே மாட்டான்.
அவர் மட்டும் அப்படியே இருப்பார்.
அவர் வாயே திறக்க மாட்டாரு.
அவருக்கு இப்ப கல்யாணம் ஒண்ணு செய்து கொடுக்கணும் எல்லாத்துக்கும் முந்தி.
யாருக்கு?
பொண்ணு
குண்டப்பாவுக்கா?
இவருக்கு நான் சொன்னேன்,
இல்லப்பா, இருக்கலாம். மௌனஞ்சாட்சிக்கிற ஒண்ணுலதான் இருக்கு எல்லா விஷயமும்.
ஆ.
ஓடிக்கிடி பயிராத பாட்டியை வந்து பேசி விட்டுருவாங்க.
நானும் இந்த பாடு கண்டது திரு நானும் பம்பு தும்புக்கு போனா போடுற சொத்த திண்டு இருக்கிறேன்னு தெரியாம இருந்துட்டு போறேன் நானே.
சிவனே.
இருக்கிற இடம் தெரியாதா?
அட டேய், நீ இருந்தா ஊருக்கே தெரியுமேடா, இருக்கிற இடம் தெரியாண்ட ஏதோ ஒரு பிளாவுல
கடவுளே.
சிங்கப்பட்டான் பமராக்காரன்.
சொல்லிட்டாரு.
ஐயோ கடவுளே. அப்ப பிரச்சனை இல்லை. அவனுக்கு வந்து பாட்டி ஒரு லவ் ஃபெயிலியர்.
ம்,
அதுக்கப்புறம் வந்து அவன் வேற பொண்ணு பிள்ளைகளை பாக்குறேன்.
லவ் எல்லா லெக்லையும் இருக்கு தானே. இப்போ எங்க புதுக்குடியிருப்புக்கா போகிறோம்?
இங்கெல்லாம் அந்த கடை
நாங்க இதுக்கு போறோம், பட்டணத்துக்கு போறோம் பாட்டி.
பட்டணத்துக்கா?
பார்த்தா வந்து
உடையார்கட்டு சந்தி பட்டணமா?
இடம்தான் பார்க்கலாமா?
பட்டணம் தான் பார்க்கலாமா? அதுக்கு அங்கிட்டு சொல்ல மாட்டேன்.
அதுக்கு எங்கால பாட மாட்டேன்னு.
அது உண்மையான பேச்சே.
எனக்கு மனோரமடா கொடுக்கணும்.
நாங்க கேப்டன் பிரபாகரன் 2 எடுக்கிறோம்.
நடக்கிறோம்.
நல்லா குட் லக்.
அதுக்கு ஒன் பார்த்துருக்கணும், ஒன் பார்க்கலாம். அப்படி இல்லை.
பிரபாகரனுக்கு ஆற போடலாம், நம்மள பிரசாந்த போடலாமா?
பிரசாந்தா போடலாம்.
அப்புறம் அவரை தாண்டி வேற யார் இருக்கா நடிக்கிறது வந்து?
அந்த கொஞ்சம் மங்கி மாலை மகட கொஞ்சம் கனியா கனியா கொஞ்சம் பூசணும் வேணா மூஞ்சில பெயிண்ட் பண்ணணும், பெயிண்ட் பண்ணணும் கொஞ்சம்.
நவரசன் அவருடைய முகத்துல தெரியும். முகத்துல அவ்வளவு நவரசன். ஒரு காட்டுறா, ஒரு குளறி காட்டு. அப்படி அப்படி சிரிச்சு சிரிச்சு காட்டு.
சிரிச்சு காட்டுறா கொஞ்சம். என்னடா ஆடு மாதிரி கோபப்பட்டு காட்டு.
கோவப்பட்டு காட்டு, கோவப்பட்டு காட்டு. அதே அப்படி
அழுது அழுது காட்டு, அழுது காட்டு, வெக்கப்பட்டு காட்டு.
இதை பார்க்கலாம். இது இது கன்றாவியாரு. இது வேணாம், இது வேண்டாம். டேய் அம்மா கடவுளை, இந்த கேரக்டர் மட்டும் உனக்கு நான் தர மாட்டேன்.
வெக்கப்படுற கேரக்டர் தான் முக்கியம். ஒரு பொண்ணு பார்த்தா கூட வெக்கப்படணுமையா?
இது அவனுக்கு சரியே.
எப்படி செய்யணுங்க?
அப்படி இந்த அப்படிதான்.
இப்படி பக்கப்படுங்க. பிறகு அவனுக்கு பக்கப்பட்டு காட்டும். இது 9.
ஐயோ சிரிக்கிறானே.
ஆமா சிரிக்கல.
பாட்டி தெய்வான பாட்டி வைக்கப்பட்டதானே?
வெக்கப்பட்டு
நான் என்ன வைக்கப்பட்டு கட்டணும் அந்த நாள்?
அந்த நாள் அவரை பார்த்த உடனே எப்படி பண்ணீங்க?
எப்படி வெக்கப்பட்டு?
எப்படி சொல்லுங்களேன், சொல்லுங்களேன்.
அவரை
ஐயா பார்த்த உடனே எப்படி வெக்கப்பட்டீங்க?
இல்ல ஐயா சொந்த இல்ல, அவர் சொந்த மாப்பிள்ளை.
வெக்கப்படலையா? சொந்த மாப்பிள்ளையா இருந்தாலும்
சொந்த மாப்பிள்ளைனாலும் பக்கப்பட்டு
அந்த
ஒரு
தானே.
மாப்பிள்ளை ஒரு வெக்கம் உண்டு.
வெக்கமண்டு இல்லை. அவர் என்னண்டா பள்ளிக்கூடம்
வெக்கப்படலையா? ஃபர்ஸ்ட் நைட்லயாவது வெக்கப்படலையா நீங்க?
வெஸ்ட் நைட் வெக்கப்பட்டேன்.
வெக்கம் வந்து அதைத்தான் செய்து காட்டுங்களேன் எங்களுக்கு கொஞ்சம் பாப்பமே.
அது ஒண்ணு செய்யல, அதை
பிள்ளைகள் பேர பிள்ளைகள் கேட்கிறோம்னு சொல்லி காட்டுங்களேன். என்ன
இல்ல அப்படி நான் சொல்ல மாட்டேன்.
அது எப்படி வாய் இதை வச்சுட்டு வாழக்காட்டு பக்கத்திலே ஒரு அப்பாவி ராஜா.
அங்கிட்ட பால் செம்படை வரைக்குள்ள கொண்டையில மல்லிகைப்பூ, பால் செம்பு எடுத்துட்டு காலில் கொலுசு, காலால கோலம் போட்டு
சிரிக்கிறா. விடமாட்டாங்க போல.
என்ன இது
ஆத்தாடி ஆத்தா.
என்னத்துக்கு உங்களுக்கு எனக்கு பரிமாறத்துக்கு?
ஐயோ ஐயோ,
இந்த சந்தோஷமெல்லாம் பொம்மை போனோடனே அவங்க என்னென்ன பிள்ளை பிள்ளையா செய்யணும் எனக்கு தெரியாது. மைண்ட்ல இதுகள் தான் ஓடிக்கொண்டிருக்கும். இப்பயே 4 புக்கிங் வந்துட்டுமா.
ஆர்டர்
27ஆம் தேதி ஒன்று, 29ஆம் தேதி ஒன்று இருக்கு, மறு 2ஆம் தேதி ஒன்று இருக்கு, 7ஆம் தேதி ஒன்று இருக்கு.
இப்ப எங்கடா போறோம் நம்ம?
போமேம்மா, எங்க ரோட்டு எந்த தொங்கல் வருதோ அந்த தொங்கல் மட்டும் போமே.
எங்க போறோம் தெரியும்? உங்களோட ஊர் கண்டிக்கு போறோம். இப்ப
வீட்டுல சொல்லாம கொள்ளாம
என்ன அப்படிதான் நாங்க திடீர் திடீர்னு அவன் வாட்டி வெளிக்கிறோம்.
யாரு இருக்கா வர்றது?
ஆடுகளை
கண்டியா சொந்த இடம்.
சொல்லுமல. அப்படி வெளிக்கிட்டு வந்திருந்தாலும் கண்டிக்கு போறேன்னா நான் வெளிக்கிட்டு இருப்பேன்.
அழகா கொண்டைக்கு பூ வச்சு பொட்டு வைக்கல, அதுன்னு இப்ப பொட்டு வைக்கல, கொண்ட பூவும் இல்லை.
ம். இல்ல இல்ல, பொட்டும் இல்ல கொண்டையும் பூவும் இல்லை.
நானும் அப்படித்தானேம்மா.
பாட்டி
நான் கோயிலுக்கே போறது இல்லை அம்மாச்சி. எந்த கோயிலே நான் கொடுத்துட்டேன் 99லயே. இனி எனக்கு ஒரு கோயில் தேவையில்லை. ஆனா எனக்கு கட்டாயம் லண்டன் தேவை.
பாட்டி இவனால பத்தி தெரியா? குடிச்சிட்டு ரெண்டா சாரனோட வண்டிக்கு தூக்கி போட்டு கொண்டு போயிடுவானு, கவனமா இருங்க.
எங்க எங்க போறானு தெரியும்.
கொண்டு போய் என்ன செய்ய முடியும்? என்ன என்னதான் இருக்கு?
என்னை கொண்டு என்ன செய்யறது?
காசு இருக்கா, பணம் இருக்கா, நகை இருக்கா, நட்டு இருக்கா?
ஒன்றுமில்லை.
ஒன்றுமே.
அது பிரச்சனை இல்லம்மா.
பாட்
இன்றைக்கு காலையில கண்டி போறண்டு
கிட்னி விற்கலாம்,
ஆள் கொஞ்சம் பொறுப்பு
இததான் இவன் நம்மளை கிட்னியும் பாதுகாக்கணும் போல எனக்கு பயமா இருக்கு.
இல்ல.
கிட்னி கொடுக்கலாம். நல்ல ஸ்ட்ராங்கான இதுவுமே
டேய், சைனீஸ் ஃபுட்டு போட்டு கண்ணை கலட்டி போட்டு குழம்பு வச்சு தரது.
சரி.
உங்களுக்கு தெரியுமா? இருக்காது வீடியோல பாக்குறாங்க. போன நான் புதுசு தானே, குளிர் மனே, சரியான குளிர், மூக்கால குழந்தை பிள்ளை வடிகிற மாதிரியே நீ நான் துடைச்சிக்கிட்டே. அங்க ஒரு கிழவன் இருக்கார் சரியா, எங்கட பொசுல அப்பா. அவர் என்ன செய்வாருன்னு சொன்னா, wash your hands, sneezing, wash your hands. கையெல்லாம் கழுவிட்டு போடுவேன். பருப்பு தூக்குறேன், பருப்புக்குள்ள 2 சொட்டு விழுந்துச்சு. ஒன்றும் செய்யல. அது ஆக்கிறதே இவ்வளவுதான். அதை அவளையும் புள்ளையிலே வச்சுட்டேன். அப்படியே கொண்டு கொடுத்தான் சாப்பிடா, ஒன்றும் செய்யல. அது நான் என்ன பண்றேன்? ஓ, முதல் தப்பா ஒரு ஃபர்ஸ்ட் டைம் இந்த உப்பும் சீனியும் ஒரே கலர், ரெண்டையும் ஒரே பத்துல போய் ஏர்போர்ட்டால இறங்கினோடனே அந்த கிராண்ட்மா சொன்னாவு, you know how to make tea? Yes ma'am. அது மட்டும்தான் தெரியும். எஸ் மேம்ன்ற மட்டும்தான் தெரியும், மறு அங்கால ஒன்றும் தெரியா. அது அந்த பொட்டை சொல்லித்தான் என்ன எடுத்தவன். அப்புறம் போட்டு என்ன செய்தேன்னா டீயை ஊற்றி சீனி போத்தல 2 சீனி என்று உப்பள்ளி போட்டுட்டேன். 2 ஸ்பூன் உண்டு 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 சத்தி எடுத்தாவே மனசி. ஓ, அவ மருமகள் சொன்னா, oh Maheswari, you put the salt or sugar? I said, I don't know, ma'am. I said, I don't know what is that. And then கைப்பாசை எல்லாம் சொன்னா, oh, this is salt. And wow, sugar and அப்புறம் அது அப்புறம் பேரெல்லாம் எழுதி விட்டு நான் தமிழ்ல எல்லாத்துக்கும் இல்லாட்டி மாத்தி மாத்தி போட்டுருவேன். நீ ரெண்டு இப்போ அவங்களுக்கு நான் பாடம் சொல்லி கொடுப்பேன்.
ம்.
அப்படி நிறைய தப்பு செய்தேன் நான் போனேன் ஃபர்ஸ்ட்ல. அடியோடு ஒன்றும் தெரியாம ஏர்போர்ட்டுக்குள்ளே எத்தனா வந்து காரில், what is your name? My name is Maheswari. இப்படி தான் ஸ்கூலில் சொல்கிற மாதிரி. ஒன்றும் தெரியாது. நான் எப்பவும் அடுப்படியும் கடையும் அது இது வச்சுட்டு எங்கள் பள்ளி ஏழாம் பாஸ் பண்ண உடனே கல்யாணம் கட்டியாச்சு. மறு இனி என்னண்டு பாசை வீட்டை விட்டா பயணங்கள் வியாபாரங்கள் தான். போன கேட்டோடனே சொல்லிட்டேன் my name is Maheswari. அது பிறகு கேட்குறாவ கேட்குறாவ மனுஷன் கேட்குறாவ ஒன்றுக்குமே வந்து அழுக வந்துட்டு அழுக அழுக சொன்னா okay cool down cool down.
ம்.
அங்கே போனே எடுத்த பட்டைய பேர் மாலா. மாலா கம்மியாக போட்டு எனக்கு ஞாபகம் இருக்கு. சொன்னேன், what kind of woman you give it to me? How do I leave the my child? பாட்டு நடக்குது மாலாக்கு. அவ சொன்னா இல்லைம்மா அவ கொஞ்சம் இதான ஆள், அவ 2-3 மாசத்துல பழகிடுவா. I don't care anything about, don't talk to me, I no listen anything. Just I want to see 1 month I give it to her. She no learn straight I throw away in the airport and அது பிறகு எல்லாத்தையும் சொல்லுவா. போனா பிக்கப் பண்ணா தெரியும் இப்போ என்ன படுத்த
ஆ.
என்ன வாப்பா ஓகே பிக்கப் ப்ளீஸ் எழுதுவேன், பட்ட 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 எழுதுவேன். அதை வச்சுட்டே எழுதுவேன், கையில காதுக்குள்ள வச்சுட்டு. Who speaking please? Please give me your number ma'am, ma'am is go out, I can tell her. எல்லாம் சொல்லுவேன். அங்கேருந்து சின்ன நான் சொல்லுவேன். நான் அதை அதே மாதிரி சொல்லி சொல்லி பாதி வரும் பாதி வராது எழுதுவேன். எழுதி எழுதிட்டு நைட்லேயும் கேட்டு எழுதுவேன். எழுதின பிறகு 3 வீக்ஸில் படிச்சிட்டேன். அப்புறம் மாலா குடிச்சிடான், okay the lady okay, she can learn faster, I keep with me, let me see Mala சொல்லி சொல்லி விட்டுட்டான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு நான் சொல்லி 2.5 வயசுமா, இப்போ அந்த பிள்ளை 29 வயசு, இன்னும் கல்யாணம் கட்டையும் இல்லை. அந்த நேரம் சில நேரம் எனக்கு கோபம் பாரா, என் பிள்ளையில அப்படித்தான் அடிச்சு அடிச்சு வளர்த்தேன். இந்த பிள்ளை நான் திட்டிட்டோம், இப்படி எடுத்துட்டு இப்படி எடுத்துட்டு இப்போ சொல்லுவேன், miss you know you pinching me.
என் பாட்டி என்ன பிளங்கிச்சு நித்திர வருது.
இல்லை விலங்கெல்லாம் இவன் ஏன் கொண்டாந்து காரை இப்போ இதில் டக்குன்னு நிப்பாட்டுனா
அதான் நான் இங்கிலீஷ் கற்றுக்கொண்டு வந்தேன்.
அதான் யோசிக்கிறாடா இது.
ஆம்புலன்ஸை பார்த்துருக்காங்களோ கிட்னி எடுக்கிறது.
என்ன தெரியலை. நம்ம தான் எடுக்கணும், அவங்க நம்ம எடுக்க தேவையில்ல.
எண்டது ஆல்ரெடி ஸ்பாயில்.
இது ரெண்டையும் எடுத்தால் சரி எங்களுக்கு.
நீங்க நினைக்கிறீங்களா அதெல்லாம் உளுத்து போயிருக்கீங்க.
ஒண்ணுக்கு தேரும் அது ரெண்டு.
இப்ப நீங்க நினைக்காதுங்க
ஆ
குடல் குடல் கிட்னி எல்லாம் செத்து போயிடுச்சு.
ஸ்ட்ராங்கா இருக்குமெண்டு. எண்ணெயை சாப்பிட்டு சாப்பிட்டு
ஓ இருக்கலாம்.
சரி நாங்க கொஞ்சம் காத்து கொண்டோம் வழியில.
எனக்கு
சர்பத்தா சர்பத் அடி.
எனக்கு என்ன சொல்ல
நான் இளநி.
நீங்கள் என்ன குடிக்கிறீங்களோ அதுதான்.
தம்பி இல்லைன்னு குடிங்க.
ஓ நான் இளநி. ஆமா.
இந்தாங்க, உங்களுக்கு என்ன சந்தோஷம் மகள் நினைச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் அம்மா சரியா குறை நினைக்காதீங்க. புதிய மத்தியானம் காலையில் காய்ச்சதுக்கு
நான் குறை நினைக்கல. எல்லாம் சரி, எப்படி காய்ச்சாலும் என்னை விட்டுட்டு தூர தூரல்ல போயிடுறீங்க.
என்ன செய்கிறம்மா, பணம் சம்பாதிக்கத்தானே என் வாழ்க்கை.
உங்கள்கிட்ட தான் இல்லைங்களா, இவங்கள்ட்ட தான் கேட்டேன் ஃபோன் பண்ணி சைனாவுக்கு வாரீங்களா அங்கே கூப்பிட்றாண்டு இல்லைன்னு சொல்கிறா.
ஆ ஆ
அப்போ தூரத்தானே, இப்போ தூரம் இருக்காங்க, தூரம் கூப்பிட்டாலும் இங்கே போகிறீங்க இல்லை, இங்கே தானே இருக்கிறோம்.
தூரம்
அதானே
சரி.
இருக்கிறாண்டா எனக்கு பக்கத்துலேயே இருந்தீங்கண்டா எங்கட லண்டன் அப்போல்லாம் கிட்ட கிட்ட ஒரு நாள்.
ம் ம் லண்டன் இங்கேயோ இருக்கு, எங்கேயோ இருக்கு லண்டன்.
லண்டன் என்ன எவ்வளோ காலத்துக்கு அம்மா அவருக்கிட்ட ஒரு வாழ்க்கை வந்தானே அவரும் போகத்தானே வேணும். அவ வந்தோடனே
இல்லை.
ஆனால் நான் உள்ளதை இப்பயும் சொல்கிறேன்,
ஓ என்ன
ம்
இந்த 3 பேருக்கும் கடவுளை இந்த மரத்து நிகழ போல் ஒரு வாழ்க்கை கிடைக்கணும்,
ம்
கிடைக்கணும், சந்தோஷமாக
நிம்மதியாக வாழணும்.
கோழி கோழி
ஆ
வாழணும்.
கூட சொல்லுது அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்ட்டு பார்த்தீங்களா?
கஞ்சோ கூழோ குடும்பத்தில் சந்தோஷம் வேணும். வேணாம்மா சந்தோஷம்.
சந்தோஷம். பணம் காசு தேவையே இல்லை, நீ குணத்தை தேடு.
பணம் காசெல்லாம் வேஸ்ட்டுப்பா. பணம் காசெல்லாம் சனம் குணம், குணமும் வாழ்க்கை தான்.
வாழ்க்கையை யோசிக்காதீங்க, அந்த வாழ்க்கை இந்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழணும்.
எனக்கு தெரிஞ்சாதான்
ம்
சிரமமா நிறைய
சந்தோஷமான வாழ்க்கை. கஞ்சோ கூழோ அம்மா, இடுப்புக்கு ஒரு துணியும் வாய்க்கு ஒரு இதுவும் இருந்தால் அதுவே சந்தோஷம்தான் வாழ்க்கையில்.
ஆ தலைக்கு கொஞ்சம் சந்தோஷம்தான்.
இவங்க ரெண்டு பேரும் நாங்கள் விட்டுட்டு போகிறோம், அவங்க காய்ச்சி காய்ச்சி சிரிப்பாங்க.
சண்டை சச்சரம் இல்லை.
பிரச்சனை இல்லை, சந்தோஷமா.
ஓகே
ஆ
ஓகே சரி, நான் கொஞ்சம் முடிச்சு கொள்வோம் வீடியோவை.
ஓகே, நன்றி.
சரி ஓகே, சந்தோஷமா உங்களுக்கு?
ஓ எனக்கு நல்ல சந்தோஷம்.
பெரிய
சரி, அம்மா வந்துட்டு ஷாக்கெல்லாம் ஆகல, நம்ம என்ன தான் செய்தாலும் அவங்கள்ட்ட வைரமான நெஞ்சு. ஸோ வந்துட்டு எந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு டக்குன்னு அவ்வளோ இதே மாட்டாங்க, எமோஷனல் ஆக மாட்டாங்க, பார்த்துருப்பீங்க நீங்கள். சரி, இப்போ உண்மையில் போன வீடியோவில் பார்த்து நிறைய பேர் நிறைய விதமாக கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. அண்ட் இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க, பாட்டியோட வெளியில் சும்மா ரவுண்டு போயிட்டு வந்திருந்தோம். அண்ட் வந்து இன்னும் ஏகப்பட்ட வீடியோக்கள் வந்துட்டு இனி வருங்காலங்களில் நாங்கள் பாட்டியோட சேர்ந்து வீடியோ போடுவோம். அண்ட் வந்துட்டு மகேஸ்வரி அம்மா வந்ததுக்கு அமைய வாரத்துக்கு முன்னால், அதாவது கொங்கோங்கிலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு வாரத்துக்கு முன்னாலே வந்து நான் வந்த உடனே என்ன நீங்கள் தெய்வான பாட்டிகிட்ட கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகணும், நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாட்டுக்கே வந்தாங்க. ஸோ வந்து கண்டிப்பாக ஒரு நாளைக்காச்சும் நாங்கள் லீவ் எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காண்டி அம்மா வந்து கூட்டிகிட்டு வந்தோம். ஸோ வந்து நீங்களும் ஹாப்பி தானே?
Happy happy.
எனக்கு மிச்சம் பெரிய சந்தோஷம்.
ம்
இதை விட சந்தோஷம் ஒன்றுமில்லை. மற்றது எங்களோட அம்மா அம்மா இருக்கிற அந்த அம்மாவை பார்த்ததுல மிச்சம் சந்தோஷம் எனக்கு.
சரி ஓகே. ஆந்தா ஹுயான் ஹோய் ஃபோன் ஆஷா ஹோ நாங்க போயிட்டு வரோம்.
நான்
சரிங்களா?
ஆ.
ஓகே.
ஓகேம்மா, நான் போயிட்டு வரேன். நான் கால் எடுக்கிறேன் உங்களுக்கு, சரியா?
ஓ ஓ ஓ சரி.
எந்த நாளும் எடுக்க இயலாது, இருந்துட்டு ஒரு நேரம் டைம் இருக்கிற நேரம் எடுக்கிறேன், கதைக்கிறேன், சரியா?
ஓ ஓ
அப்போ
மகேஸ்வரி உமா மகேஸ்வரர் சிவண்ட மனைவி மகேஸ்வரி,
ஆ ஆ ஆ
மகேஸ்வரி ஞாபகம் வச்சு கொள்ளுங்கோ.
ஞாபகம் வச்சு கொள்ளுங்க.
ஓ சரி
சரிங்களோ?
மகேஸ்வரி.
சரிங்க.
மகேஸ்வரி சரியோ?
ம் சரி.
உடம்பை பார்த்து கொள்ளுங்க.
ஓ இல்லை
கண்ட மாதிரி வெயிலில் போகாதீங்க, நிறைய சிந்திக்காதீங்க. எல்லாம் இறைவன் செயல்
இல்லை, சிந்திக்க மாட்டேன்.
ஆனா நல்லா செயற்படுங்கோ.
நடப்பதெல்லாம்.
ம் சரி.
சரியோ? இப்ப போயிட்டு வரட்டும் நாங்க.
போயிட்டு.
பாய்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.